ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஓடி வாங்கடி, ஓடி வாங்க.
எப்பா எப்பா எப்பா, அடா பாவி மனுஷா, அங்க என்ன கட்டி தொங்க விட்டுங்கிறாங்க.
ஆடா சனி முடிச்சவன என் பூஜாலியா என்ன ஆ பரிகார கல்லு
ராமா இருந்துச்சு, ரெண்டு கண்ணு மிஞ்சி போச்சுடா பாய்க்கோ.
சனி நான் மூதேவி ஏன்டா என் உயிர் எடுக்கிற நீ ஒருத்தன் நீ ஏன்டா காலம் தேடி உடைச்சு விட்ட?
உனே பேசிக்கிட்டு நீங்க சொன்னா நான் வேகமா தானே வந்துக்கிறேன். ஒரு ஒரு உலகமா காட்டி வர்றீங்க, ஒரு அதிசயமா வந்தேன் நான்.
ஆஹா. நான் ஒரு வீரமான என்ன
எங்க பாக்குது? ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் எங்க இருக்குது?
ஆஸ்பத்திரி
ஒரு சேஃப்டி ஊசி நான் ஒன்று போட்டுடலாம் பின்னாடியா.
எதுக்கு? சனி டேய் போகட்டு விடு.
என்னங்க தெரியலங்க.
இது எந்த உலகம் தெரியுதா? இதுதான் பிரம்ம உலகம்.
இதுவா பிரம்ம உலகம்?
ஆமா ஆமா.
அடே அடே அடே.
இன்னார் இப்படித்தான் வாழ வேண்டும், இன்னார் இப்படித்தான் பிறக்க வேண்டும், இன்னார் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கான அனைத்து அதிகாரமும் இந்த பிரம்மதேவனிடத்தில் தான் உண்டு.
ஓ, என்னங்க
ஆமா. இன்னொன்னு தெரியுமா? ஒரு பெரிய செல்வந்தனா இருப்பான்.
பெரிய செல்வந்தன்.
ஆமா, பணக்காரனா இருக்கக்கூடிய காரணம் இந்த பிரம்மன் தான். அவன் படைப்பு தான்.
ஓஹோ,
பரம ஏழையா படைக்கிறதும் இந்த பிரம்மனுடைய வேலை தான்.
எல்லாம் வேலைதான்.
ஆமா.
ஆஹா, எப்படிங்க?
எப்படி தெரியுமா? இந்த பிரம்மன் படைப்பிலே செல்வந்தனாக படைத்து விட்டால் மாட மாளிகை கூட கோபுரம் வண்டி வாகனம் அப்படி வளர்ந்து கொண்டே போய்கொண்டே இருக்கும்.
செல்வம்.
ஆமா.
ஆஹா,
ஆனால் பரம ஏழையாக படைத்து விட்டால் உண்பதற்கே உணவில்லாமல் வருத்தப்பட்டு செத்து செத்து படைத்துக் கொண்டிருப்பான்.
ஆமாங்க.
அது மட்டும் கிடையாது, ஒரு பெண்ணானவள் பெரிய செல்வந்த வீட்டுல பிறந்திருப்பான்.
என்னங்க? ஆமாங்க,
ஒரு ஆண் வந்து பரம ஏழை வீட்டுல பிறந்திருப்பான்.
ஏழ்மையா இருப்பான்.
ஆமா. இந்த பெண்ணுக்கு அந்த ஆணுக்கு தான் திருமணம்னா அதை யாராலும் மாற்றவே முடியாது.
முடியாது முடியாது முடியாது.
எப்படியா இருந்தாலும் அந்த திருமணம் நடந்தே தீரும்.
ஆங்க,
அப்படி திருமணம் நடந்தால் மூன்று மாதமோ நான்கு மாதமோ ஆறு மாதமோ எட்டு மாதமோ இல்ல நிறை மாத கர்ப்பிணி ஆகி சில குழந்தைங்க கருவிலேயே இறந்தே பிறக்கும்.
ஆமாங்க.
அதுதான் சொன்னாங்க காய் உதிர பூ உதிரன்னு. அப்படியெல்லாம் கருவில் இருக்கும் போதை கலைந்து போவதற்கான காரணமும் இந்த பிரம்மன் தான்.
இந்த பிரம்மன் தானா?
ஆமா.
குடிச்சுக்காரன் பாவன்
அப்படி திருமணம் நடந்து அந்த கருவில் வளர்ந்து அறுபது வயது நூறு வயது வரைக்கும் வாழற கடமையை படைக்கக்கூடியவன் இந்த பிரம்மன் தான்.
பிரம்மன் தான்.
அது மட்டும் கிடையாது.
என்னங்க?
அப்படி இந்த பிரம்மனுக்கு ஒரு நன்றியை சொல்லிவிட்டு கூன் குருடு செவிடு பேடு நீக்கி பிறத்தல் அரிதுன்றாங்க பாரு.
ஆமாங்க.
எல்லாரையும் நல்லா தான் படிச்சு வச்சுக்கிறான்.
என்ன பண்றதுங்க?
ஆனா சாப்பிடா கூப்பிட்டு செல்லுந்த வரைக்கும் எப்படி படிச்சிருக்கிறான்?
அவனுக்கு கவுந்து போ காலம் அவனுக்கு தெரியலையா?
ஏன்
அவனுக்கு பச்சான் தெரியல அவனுக்கு
ஒரு அடி கம்மியா படிச்சுக்கிறானே காரணம் என்ன?
என்னன்னு தெரியலங்க.
நீ என்ன பாவத்தை பண்ணிய
ஐயோ, இதுக்கு மேல பச்சனை ஏன் கை கால் சும்மா இருக்காது.
சும்மா இருக்காத்தா? சரி சரி, இந்த பிரம்மனுக்கு ஒரு நன்றியை சொல்லிவிட்டு அடுத்த உலகத்தை சந்திப்போம்.
என்னங்க? புறப்படு புறப்படு புறப்படு.
புறப்பட்டு.